என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூக்கு இந்திய அரசியல் அமைப்புல பன்னிரெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவுல எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். இந்த புக்ல நீங்க ஏழு யூனிட் படிக்கிற மாதிரி இருக்குங்க. இதே மாதிரி பதினோராம் வகுப்பு அரசியல் அறிவு புத்தகத்துல ஐநூத்தி அறுபத்தி எட்டு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா ரெடி பண்ணியிருக்கோம். இந்த புத்தகத்துல நீங்க ஒரு அஞ்சு யூனிட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் அஞ்சு யூனிட் இருக்கு. இதுல முந்நூற்றி அஞ்சு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டாக ரெடியாக இருக்கு. நீங்கள் இப்போயே எழுதி பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் இரநூத்தி பதினாலு கேள்விகள் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். மொத்தம் ஆறு யூனிட் இதில் படிக்கணும். அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது. இதில் முந்நூற்றி இருபத்தி ஆறு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். ரெடியாக இருக்குது, எப்போனாலும் எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் குடிமியல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு யூனிட் படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் இரநூத்தி முப்பது கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக ரெடி பண்ணியாச்சு. ஆக மொத்தம் இந்திய அரசியலமைப்புக்கு சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஒருங்கிணைச்சி கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் எங்கே வேர் டு ஸ்டடி, எந்தெந்த யூனிட் நம்ம சிலபஸில் இருக்குது அப்படின்றத அழகாக பிரிச்சும் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த டெஸ்ட் எழுத எங்கே போய் ஜாயின்ட் ஆகணும், Telegram குரூப் இருந்தால் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை WhatsApp குரூப்பும் இருக்குது. ரெண்டு குரூப் இருக்குது. ஏதாவது ஒரு குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு ஃப்ரீயாக டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸ் டெஸ்ட்லாம் நடக்கக்கூடிய குரூப்ஸு. அதில் விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா Group two G K online test, group two G K online test அப்படின்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு பிரித்து ஃபுல்லாக பாருங்கள், எல்லா டாப்பிக்கும் எவ்வளோ கொஷின்ஸ் ஒவ்வொரு யூனிட்லையும் இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்து எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி அழகாக ஒருங்கிணைச்சிருக்கோம். ஃபஸ்ட்டாக வேர் டு ஸ்டடி போயிடலாங்க. இது பாருங்க, இதில் வந்துட்டீங்க, இந்த பேஜுக்கு வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்க, அஞ்சாவது நம்ம ஜிகே சிலபஸ்ல அஞ்சாவது யூனிட்டா இந்திய ஆட்சியல் கொடுத்துருப்பாங்க. அதற்கான சிலபஸும் வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருப்பேன். இங்க இந்த இந்த டைட்டில் ஜஸ்ட் கை வைங்க. இந்த டைட்டில் கை வச்சிங்கன்னா அழகாக சிலபஸ் காட்டும். ஏன்னா பலபலன்னு பேஜ் பெருசாக கூடாது, இதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், மறைச்சி வச்சுருக்கோம். அதனால தான் அந்த டைட்டில் கை வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய சிலபஸ் காட்டும். அதுக்கு வேர் டு ஸ்டடி வச்சுருக்கோம். எப்படின்னா இப்போ நம்மளுடைய சிலபஸில் ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு, அதுக்கப்புறம் அரசியலமைப்பின் முகவுரை, இது ரெண்டுமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இந்திய அரசியலமைப்பு சட்டம், இது சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸில் இருக்கும். முப்பது கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கோம். இங்கே அதாவது இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணால் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. நீங்கள் சிக்ஸ்த்து புக்கில் இங்கே கீழே வந்து சிக்ஸ்த்து புக்கில் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இருக்கும். அங்கே கிளிக் பண்ணால் டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். நான் அது எப்படி டெஸ்ட் எழுதணும்னு சொல்கிறேன், இப்போதைக்கு கொஞ்சம் பார்த்துடலாம். அதுக்கு அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு டென்த்து சோசியல் சயின்ஸில் எண்பது கேள்விகள் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் லெவல்த்து புக்கில் அரசியல் அறிவு புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்புன்னு ஃபர்ஸ்ட் யூனிட்டாக இருக்கும். அதில் ஒரு நூற்றி முப்பத்தி ஒரு கேள்விகள் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் இந்த ஒரு தலைப்பிலேயே கொடுத்துருக்கோம். இதை தாண்டி எங்கே கேட்டுற போகிறோம். கூடவே இந்த இந்த அரசியலமைப்பு முகவரியில் அடிஷ்னலாக எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து சோசியல் சயின்ஸில் சமத்துவம் அப்படின்ற யூனிட்டை படிக்கணுங்க. அதில் ஒரு ஐம்பத்தி ஒரு கேள்வி இருக்குது. கூடவே எயித்து புக்கில் சமய சார்பின்மை புரிந்து கொள்ளுதல் அப்படின்ற யூனிட்டும் படிக்கணும். அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு கேள்வி இருக்கு. ஸோ இது மொத்தமாக ஒரு அஞ்சு யூனிட் படிச்சிட்டாவே முடிஞ்சிருச்சு இந்த தலைப்பு. இங்கே பாருங்க, அழகாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் அப்படின்னு இருக்கும். இது எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில் அரசியல் அறிவு அப்படின்ற புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் நூற்றி முப்பத்தோரு கேள்விகள் எடுத்திருப்போம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் இந்திய அரசியலமைப்பு இருக்கும் டுவெல்த்து புக்கில். அதே மாதிரி இதை பாருங்க, இங்கேயும் ஃபர்ஸ்ட்லேயும் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ சிலபஸ் வச்சு படிக்கிறத விட நம்ம என்ன பண்ணலாம், புக்கு வச்சே படிச்சிடலாம். ஏன்னா பன்னிரெண்டாம் வகுப்புல ஒரு ஏழு யூனிட் படிக்கணும். அந்த ஏழு யூனிட்லேயே இப்போ இந்த ஒரு உதாரணத்துக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யூனிட்டே இந்திய அரசியலமைப்புலையும் முகவுரையிலையும் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள்லையும் வருது, கீழே இன்னொரு இதுலையும் வரும். சரிங்களா? ஸோ சிலபஸ்ல அங்கங்க வந்துட்டு இருக்கும். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். இது எங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா செவன்த்து சோசியல் சயின்ஸில் மாநில அரசுன்னு கொடுத்துருப்பாங்க. அது பெருசாக இருக்காது, சின்ன யூனிட் தான். இருந்தாலும் அதில் கொஸ்டின் கேட்டுருவானோன்னு ஒரு பதினஞ்சு கேள்வி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் டென்த்து சோசியல் சயின்ஸில் மாநில அரசுன்னே இருக்கும், நூற்றி பத்து கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக எடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை. இது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து சோசியல் சயின்ஸில் குடிமக்களும் குடியுரிமையும் அப்படின்ற யூனிட் இருக்கு. அதில் நாற்பத்தஞ்சு கேள்விகள் டெஸ்ட்டாக எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் டென்த்து சோசியல் சயின்ஸில் இந்திய அரசியல் அமைப்புனே இருக்கும், அதில் எண்பது கேள்விகள் எடுத்திருப்பாங்க. இப்போ பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டென்த்து சோசியல் சயின்ஸில் இந்திய அரசியலமைப்பு படிக்கணுமா, இந்த குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை. அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்திய அரசியலமைப்பு முகவுரைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் நீங்கள் என்ன பண்ணணும், டென்த்து சோசியல் சயின்ஸில் இந்திய அரசியலமைப்பு படிச்சாகணும். இப்போ புரியுதுங்களா? ஸோ அந்த ஒரு யூனிட்டே மூணு இடத்துல வர மாதிரி இருக்கு. சரிங்களா? ஓகே, ஏன் இதை சொல்றேன்னு பின்னாடி உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம். இது எங்க இருக்குதுன்னு கேட்டா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல நடுவண் அரசு அப்படின்ற யூனிட்ல படிக்கணும். எண்பத்தஞ்சு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவுல ஆட்சித்துறை அப்படின்ற யூனிட் படிக்கணும். நூத்தி நாலு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா எடுத்திருக்கோம். கூடவே அதே பன்னிரெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவு புத்தகத்துல இந்தியாவின் நிர்வாக அமைப்பு அப்படின்ற யூனிட்டும் படிக்கணும். இதுல நூத்தி இருபத்தி ஏழு கொஸ்டின்ஸ் ஆன்லைன் டெஸ்டா எடுத்திருக்கோம். செம. அதுக்கப்புறம் மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது எங்க படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எயித்து சோசியல் சயின்ஸ் புத்தகத்துல மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்ற யூனிட்ல ஐம்பது கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா எடுத்திருக்கோம். கூடவே மாநில அரசு டென்த்து சோசியல் சயின்ஸ்ல படிக்கணும், இதுல நூத்தி பத்து கேள்வியும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவு புத்தகத்துல சட்டமன்றம் அப்படின்ற யூனிட் படிக்கணும், இதுல நூத்தி முப்பத்தி ஒரு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா எடுத்திருக்கோம். இதே மாநில அரசு வந்து பாத்தீங்கன்னா மேல கூட இருக்குது. எங்க இருக்குதுன்னு பார்த்தா இதோ இருக்குது பாருங்க. ஸோ ஒன்றியம் மா ஒன்றியம் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அதுலயும் வருது. சரிங்களா? ரைட்டு, அழகா பிரிச்சு கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுலயும் அதே மாதிரி வந்தது. நானே இதெல்லாம் படிச்சு படிச்சு சொல்றதை விட ஜஸ்ட் நான் உங்களுக்கு தான் கொடுத்துட்டேன்ல, நீங்களே படிச்சு பார்த்துக்கோங்க. உள்ளாட்சி அமைப்பு, பஞ்சாயத்து ராஜ்யம், இது எங்க படிக்கணும் அப்படின்றத டீட்டெயிலா கொடுத்துட்டேங்க. சரிங்களா? இதுல இதுல பொது வாழ்வில் ஊழியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்புக்கு மட்டும்தான் நம்ம புத்தகத்துல அவ்வளவா இல்லை. சரிங்களா? மீதி எல்லாமே கம்ப்ளீட்டா கவர் ஆயிடுது. அதே மாதிரி அதுல அவ்வளவா கொஸ்டினும் கேட்கறது இல்லை. சரிங்களா? ஸோ மொத்தம் வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்தாச்சு, எந்தெந்த யூனிட் சிலபஸில் படிக்கணும் அப்படின்னு. சரிங்களா? அதுக்கு கீழே நீங்கள் வந்துட்டீங்கன்னா அங்கே பாருங்க, சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸுன்னு கொடுத்துட்டு அதில் குடிமையிலா அதில் இருக்கிற யூனிட். இப்போ நீங்கள் வேர் டு ஸ்டடியில் பார்க்குறீங்க இல்லையா, ஸோ அந்த யூனிட்டை இங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இங்கே டெஸ்ட் பேஜாக இருக்கும், இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம சிலபஸ் படி டெஸ்ட் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு கேள்விகள் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாநில அரசுன்னு எடுத்துக்கிட்டாவே சிலபஸ்ல ரெண்டு இடத்துல வரும். கரெக்டுங்களா? இதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா டென்த்து புக்கில் இருக்குது இல்லையா இந்திய அரசியலமைப்பு ஃபர்ஸ்ட் யூனிட்டு, அது மூணு இடத்துல வரும். சரிங்களா? அப்போ நம்ம சிலபஸ் படி டெஸ்ட் வச்சா கொஷின்ஸ் மாறி மாறி ஒரே யூனிட்டே பக்கத்தில் பக்கத்தில் வர மாதிரி இருக்கும், மூணு இடத்துல வர மாதிரி இருக்கும். கரெக்டா? கரெக்ட். அப்போ அதுக்கு என்ன பெஸ்ட் சொல்யூஷன்னா நம்ம புத்தகம் வைஸாக போகிறது தான் பெஸ்ட்டு இதுக்கு. கரெக்டுங்களா? நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மிக முக்கியமானது லெவல்த்துலேருந்தே போயிடலாம். Eleventh sorry twelfth eleventh tenth இப்படி ரிவேர்ஸில் வருவோம், ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதிகமான கேள்விகள் டென்த்து லெவல்த்து டுவெல்த்தில் தான் கேட்பான். சரிங்களா? மீதிலாம் கீழே சொற்பமான கேள்வி தான். உதாரணத்துக்கு இப்போ ஒரு பத்து கேள்வி கேட்குறோன்னு வச்சுங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். பத்து கேள்வியில் ஆறு ஏழு கேள்விகள் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல போயிட்டு இருப்பான். சரிங்களா? மீதி இருக்கிற மூணு அல்லது நாலு கேள்வி தான் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்கு வரைக்கும் வரும். சரிங்களா? அப்படின்னும் போது நம்ம ரிவேர்ஸில் வரது பெஸ்ட்டாக இருக்கும். கரெக்டுங்களா? நாங்கள் நோட்ஸ் கொடுக்க முடிஞ்சால் நோட்ஸ் தந்துடுறோம். இல்லை எங்களால் நோட்ஸ் கொடுக்க முடியல அப்படின்னா நாங்கள் புக்கை கட் பண்ணி கொடுத்துட்றேன். டெஸ்ட்டு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இந்த டெஸ்ட் நீங்கள் நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண கூட இல்லை, நீங்கள் இந்த பேஜை புக் மார்க் பண்ணி கூட டெஸ்ட்டு அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். சரி சார், இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு நான் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு இதுக்கு வந்துடுறேன். இதோ இருக்கு பாருங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்துல வந்துட்டீங்கன்னாவே இந்த இடத்துல இங்கே பாருங்க, Telegram சிம்பிள் போட்டுங்க ஒரு பட்டன் இருக்கும். நெக்ஸ்ட்டு WhatsApp now அப்படின்னு ரெண்டு இருக்கும். நீங்கள் Telegram குரூப் வச்சிட்டு இருக்கீங்கன்னா இதை கிளிக் பண்ணிட்டு இதுக்குள்ளே போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்லை சார் என்கிட்ட Telegram ஆப் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன்னா இதை கிளிக் பண்ணி இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக வைக்கல, எங்களால் அதை மெயின்டைன் பண்ணுறது சிரமம். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக வச்சுருக்கிற குரூப் வந்து தனித்தனியாக தான் வச்சுட்ருக்கோம். சரிங்களா?
இந்த ஜிகே பேட்சுக்கு மட்டும் நிர்வாகம் நம்மளால பண்ண முடியல, அதனால நாங்கள் ஒன்றா வச்சுட்டோம். சரிங்களா? நீங்கள் பார்த்துப்பீங்க அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இதை வச்சுருக்கோம். நீங்கள் இதில் Telegram குரூப் சாரி WhatsApp குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சரிப்பா, இப்போ நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு கொஷின் மட்டும் கேட்குறேன். நான் மறுபடியும் கேட்கக்கூடியது, சிலபஸ் வைஸாக டெஸ்ட் வைக்கலாமா, புக் வைஸாக வைக்கலாமா? நான் ரெஃபர் பண்ணுறது புக் வைஸ் தான். இல்லை இல்லை எனக்கு சிலபஸ் வைஸ் தான் பெஸ்ட்டுன்னா அதையும் சொல்லுங்கள். நான் அதை அந்த சிலபஸ் வைஸாக உங்களுக்கு ஒரு ஷெடியூல் போட்டு கொடுத்துட்றேன். இல்லை புக் வைஸான்னா இப்போ நம்ம டுவெல்த்து புக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமா, ஏழு யூனிட் இருக்குது, ஏழு நாளில் முடிச்சிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் பெருசு, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் தான் படிக்க முடியும். அதே மாதிரி லெவல்த்து புக்கில் அஞ்சு யூனிட் இருக்குது, அதுலேயும் கேள்விகள் அதிகம். சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட இருங்க நான் அந்த இடத்துக்கே வந்து காமிக்கிறேன். ஸோ இப்போ தாங்க பாருங்கள், இப்போ டென்த்து டென்த்து புக்கெலாம் பரவாயில்லைங்க. இப்போ டென்த்து புக்கில் முந்நூற்றஞ்சு தான் இருக்குது. ஒரு மூணு நாளில் ஒரு நாளைக்கு நூறு கொஸ்டின் வச்சாலும் மூணு நாளில் முடிச்சிடலாம். சரிங்களா? ஆனால் இப்போ லெவல்த்து புக் எடுத்துக்கிட்டா ஐநூற்றி அறுபத்தெட்டு இருக்குது. அப்படியே டபுள் ஆகுது. மூணு நாள்லாம் முடிக்க முடியாது. மூணு நாள் முன்னா இரநூறு கொஸ்டின் ஒரு நாளைக்கு அடிச்சு பார்க்கணும். உங்களுக்கு அதை மட்டுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எத்தனை யூனிட் இருக்குது, அஞ்சு யூனிட் இருக்குன்னா அஞ்சு யூனிட் தான் நீங்கள் படிச்சாகணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல்த்து புக் எடுத்துக்கிட்டா எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு, கிட்டத்தட்ட எட்நூறு கொஸ்டின் இருக்குது. எட்நூறு கொஸ்டின் நம்ம அஞ்சு நாளில் முடிக்கிறதே சிரமம். கரெக்டுங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம், இதை மொத்தமாக சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ ஒரு யூனிட் ஒரு நாளைக்குன்னு வச்சு கூட முடிச்சிடலாம். ஒரு மாதம் இதுக்கு எஃபெக்ட் போட்டாவே போதுங்க, கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். நீங்கள் உடனே கேட்கலாம், என்னப்பா ஒரு மாதத்துக்கு இந்த ஒரு டாப்பிக்கே போனால் மீதி யூனிட்லாம் எப்போ முடிக்கிறது சிலபஸ்லன்னு கேட்டிங்கன்னா, இது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம வந்து பத்தாயிரம் கேள்விகள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் சோசியல் சயின்ஸில் வைக்க போகிறோம். கரெக்டுங்களா? அப்போ இது கூடவே மேபி ஒன்று எக்கனாமிக்ஸை கொண்டு வந்துடலாம். அது கூடிய சீக்கிரம் கொஸ்டின் ரெடி பண்ணிட்டு சொல்கிறோம். சரிங்களா? அல்லது புவியியலோ வரலாறோ இது கூடவே வந்துட்டு போதும். சரிங்களா? இப்போ வரலாறு இல்லை புவியெல்லாம் ஈஸிங்க, இவ்வளோ யூனிட் இருக்காது, இவ்வளோ கொஷின்ஸ் இருக்காது. அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே அவ்வளோவா கிடையாது. கரெக்டுங்களா? இருக்கிறதே லெவல்த்து டுவெல்த்து மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது இது முடிக்கிறதுக்குள்ளவே இந்த அர இந்திய அரசியலமைப்பு முடிக்கிறதுக்குள்ளவே நம்ம என்ன பண்ணலாம், சைடில் ரெண்டு யூனிட் முடிச்சிடலாம், புவியியலையும் எக்கனாமிக்ஸையும். புரியுதுங்களா? அப்போ ஒரு மாதத்துலேயே நம்ம என்ன பண்ணிடலாம், மூணு யூனிட் முடிக்கிற மாதிரி இல்லை நாலு யூனிட் முடிக்கிற மாதிரி. சரிங்களா? இதுக்குள்ளவே யூனிட் எயிட் யூனிட் நைன்லாம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நம்ம கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக பண்ணிடலாம். கொஷின்ஸ் ரெடியாக இருக்குது. சரிங்களா? உங்ககிட்ட ஏதாவது நல்ல ஐடியா இருந்தால் எனக்கு வந்து WhatsApp இல் கூட சொல்லுங்கள். நல்ல விஷயமா இருந்தால் அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை பாருங்கள், அந்த நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். நான் என்னுடைய நம்பர் தான், இதுக்கு நீங்கள் WhatsApp பண்ணலாம். Nine double four two four three zero four five seven இந்த நம்பருக்கு இப்படி கொடுங்க சார், பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க.
Online Test ரெடியாக இருக்குது. இல்லை சார் என்னால் Online Test எழுத முடியாது, இதில் இருக்கிற ரெண்டாயிரத்தி அறநூறு கொஷினும் எனக்கு ஒரு பிடிஎஃபாக மாற்றி கொடுத்துருங்கன்னா நான் கண்டிப்பாக ஆள் போட்டு தான் செஞ்சாகணும். அதுக்கு ஏதாவது மினிமம் அமௌண்ட்டு வாங்கினாதான் பாசிபிள். உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்னா இப்போ ரெடியாக இருக்குது, டைமும் கிடையாது, ப்ளஸ்ஸு இதை செய்யணும்னா ஆளும் கிடையாது. அப்போ நான் ஒரு நபரை நியமித்து ஒரு நூறு அல்லது நூற்றி ஐம்பது ஒரு நபர்கிட்ட வாங்கினாதான் இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு கொஸ்டின் உங்ககிட்ட கொடுக்க முடியும். மேபி அப்படி ஓகே எனக்கு கொடுங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையோ இல்லை எனக்கு WhatsApp லேயோ பண்ணுங்கள், இல்லை குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நான் அந்த குரூப்பில் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் டெஸ்ட் எழுதுறவங்க எழுதலாம், இல்லை இந்த பேமெண்ட் கொடுத்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம். சார் அதை பற்றி நம்ம அப்புறம் டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். சரிப்பா, பல வளன்னு பேசுறதை விட்டு இந்த டெஸ்ட் எப்படி எழுதுன்னு சொல்லுங்கள், ஒரு முறை அதையும் பார்த்துருவோம். நான் இருங்க இது ஆன் பண்ணிக்கிறேன், ஏன்னா நெட்டை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நெட்டை ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்துடலாம் கொஷினுக்குள்ளே, சரிங்களா? இப்போ என்ன பண்ணிடுறேன் நான், ஏதாவது இருங்க நெட்டு ஆன் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? இருங்க நான் வீடியோ பாஸ் பண்ணிகிட்டே வரலாமா? அதான் பெஸ்ட்டு. ஏன்னா எனக்கு ஒய்ஃபை இன்னும் ஆன் ஆகலை, அவ்வளோ நேரம் உங்களை வெயிட் பண்ண வைக்கல. ஒய்ஃபை ஆன் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பாருங்களேன், நான் குடிமியலில் வந்து டென்த்து புக்கில் இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தோன்னா நாற்பது நாற்பதா ரெண்டு டெஸ்ட் லிங்காக வச்சுருக்கேன். இப்போ எந்த டெஸ்ட் நீங்கள் எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ டைரெக்டாக அந்த டெஸ்ட் லிங்க்கு நீங்கள் கை வச்சாவே போதுங்க, சரிங்களா? அப்படியே அந்த பேரை கை வைங்க, டெஸ்ட் பேஜுக்கு போயிடும், சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்திய அரசியலமைப்பு பார்ட் ஒன் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒன்று டு நாற்பது கேள்வி, அதை டச் பண்ணுறேன். அதை டச் பண்ணோம்னே என்னுடைய டெஸ்ட் பேஜுக்கு போகும். எனக்கு இங்கே நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஒய்ஃபைன்றதால கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்குலாம் ஸ்பீடாக இருக்கும், சரிங்களா? நான் இந்த ஒய்ஃபைல பண்ணுறதால கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கு வந்துட்டால் உங்களுக்கு டைட்டில் இருக்கும், ப்ளஸ் வந்து ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் Online Test அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்குங்க. ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணாவே போதும், உங்களுக்கு டெஸ்ட் கொஷின் ஆரம்பிச்சிடும். அது பாருங்கள், எனக்கு லோட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டுனா இதில் வந்துட்டுனா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் இருக்கும் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இது வரைக்கும் பாருங்கள். இதை ஜஸ்ட்டு நான் கை வைக்கிறேன். ஸோ இதில் நான் கை வச்சோம்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் டிஸ்பிளே காட்டும். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்களேன். ஸோ இதில் வந்து நாற்பது கேள்வி இருக்கா, நான் ஏதாவது ஒரு ஆப்ஷனை கை வைக்கிறேன், ஜஸ்ட் ஒர்க் ஆகுதான்னு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்றேன். இப்போ நான் டெஸ்ட் எப்படி எழுதணும்னு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் கொடுத்தாச்சு. இப்போ வந்து எனக்கு என்ன காட்டுதுன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதான் இங்கே இருக்கிறது. ரைட்டு, நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். ம் ஓகே, இருங்க கொஞ்சம் இருங்க. ஓகேங்களா? ஆ வந்துடுச்சு வந்துடுச்சு. ஸோ இங்கே பாருங்க, வரதட்சணை கொடுமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் பி கை வைக்கிறேங்க. ஆப்ஷன் பி நான் கை வைக்கும் போது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். நான் இப்போ ஆப்ஷன் பி தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை ஜஸ்ட்டு கை வைக்கிறேன். இப்போ பாருங்க, கரெக்ட் கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டிடும். கீழவே well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜும் க்ரீன் கலரில் காட்டும். அப்போ இந்த கொஷின் கரெக்ட்.
நான் என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுத்தோம்னே அடுத்த கொஸ்டின் காட்டும். ஸோ எனக்கு வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், ஸ்லோவாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. எனக்கு வந்து இங்கே நெட்டு ஸ்லோவாக இருக்கிறதால, சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், நான் நெக்ஸ்ட்டு கொஸ்டின் கிளிக் பண்ணுறேன். இது ஏன் வேணுமே எனக்கு வந்து இவ்வளோ ஸ்லோவாக இருக்கேன்னு தெரியல, சரிங்களா? நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தோம்னே ஓகே, இல்லைன்னா கம்முன்னு என்ன பண்ணிடுறேன், நான் அப்படியே வீடியோ சொல் சொல்லிடுறேங்க. எனக்கு இந்த இதில் வந்து சரியாக இதுவும் ஆகலை எனக்கு, ஏன்னா ஒய்ஃபை ஆன் பண்ணோம்னே ரொம்ப லோட் ஆகுது. சரி, ஓகே. இப்போது அதே வந்து நீங்கள் அடுத்த கொஸ்டின் கொடுத்துருங்க, உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும், சரிங்களா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, எனக்கு காட்டுது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு கொஸ்டின் படிக்கிறீங்க, படிச்சுட்டு ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுறீங்க. கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், மேபி தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டிட்டு அது ரெட்டில் காட்டிட்டு சாரி you are ராங்குன்னு ஒரு மெசேஜ் வந்துடும். ப்ளஸ் இதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும். ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? அதை பாருங்கள், இந்த கொஸ்டின் நான் பேசிக்கிட்டே ஜஸ்ட் ஏ ஆப்ஷன் ஏ கை வச்சேன். ஸோ ஆப்ஷன் ஏ தவறுனா ரெட்டில் ஹைலைட் பண்ணிடும். அப்போ இது எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா எது க்ரீனில் ஹைலைட் பண்ணியிருக்கோ அதுதான் கரெக்ட். ஸோ அப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிவிட்டு அதுக்கு எது சரியோ அது வந்து க்ரீனில் கொடுத்துருக்கோம். இவ்வளோதான். இதேமாதிரி கட கட கடன்னு டெஸ்ட் அடித்து பார்த்துடலாம், சூப்பராகவே ஒர்க் ஆகும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் Telegram குரூப்லேயோ அல்லது WhatsApp குரூப்லேயோ ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அதற்கான நீட்டான ஷெடியூலும் அதற்கான நோட்ஸும் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு டெஸ்ட் வைக்கிறேன், சரிங்களா? ஓகேங்களா? ரைட்பா. ஏதாவது டவுட் இருந்தால் நான் கொடுத்த நம்பருக்கு WhatsAppல் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Very slow.